வணக்கம், nerupputhamizhan. நான் canada அரசை கடுமையாக எச்சரிக்கிறேன். ஏற்கனவே canada வில் இருக்கிறவனுக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் அவன் அவன் வறுமை கோட்டிற்கு கீழே வாடிக்கிட்டு இருக்கிறான், போராடிக்கிட்டு இருக்கிறான். நாட்டினுடைய பொருளாதாரம் பொறி உருண்டை மாதிரி உடஞ்சி செதஞ்சு போய் கிடக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றும் canada விற்கு வரக்கூடியவர்களுக்கு அப்படியே ஏர்போர்ட்லேயே வந்து வாங்க மாப்பிள்ள வாங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வந்துருங்க அப்படின்னு asylum அடித்து நீ அகதியப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அகதியை வாங்கிட்டு வந்து நம்ம ஆளுங்க வந்து தமிழ்நாட்டில் இருந்து வர்றவங்கெல்லாம் வந்து போட்டுட்டு ஒரு 40-45 நாளைக்குள்ள workpermit கிடைக்குது. அப்புறம் நாம் இருந்துப்போம் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்கால கனவு திட்டத்தோடு வர்றாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மைதான், நடக்குது தான். ஆனால் canada வை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அங்கே இருக்கிறவனுக்கே வேலை இல்லை. ஆனால் ஊருகளில் 15 லட்ச ரூபா வரைக்கும் செலவு செஞ்சு ஏஜென்ட்கிட்ட காசை கொடுத்துட்டு நான் எப்படியாவது canada வுக்கு வந்துடுவேன், நான் வாழ்க்கையில் சாதிச்சிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா இங்கே அடிக்கக்கூடிய குளிரில் தலையை வெளியே நீட்ட முடியல. வெளியில் ஐயோ தலையை நீட்டினோம்னா அதுக்கப்புறம் அடிக்கக்கூடிய குளிரில் ஐயோ வேண்டாடா சாமி அப்படின்னு உள்ள வீட்டுக்குள்ளே ஓடுற மாதிரி நிலை இருக்குது. அது மட்டுமல்ல, இங்கு canada வை பொறுத்த வரைக்கும் சராசரியாக ஒரு மாதத்திற்கு தங்கி சாப்பிட்றதுக்கு $2000 ஆவது வேணும் கையில். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அதனால் தயவு செய்து கனடிய அரசு செய்யக்கூடிய மோசடிகளில் நான் கனடிய அரசை வன்மையாக கண்டிக்கிறேன், எச்சரிக்கிறேன். ஏற்கனவே உள்ளூரில் இருக்கிறவனுக்கு வேலை இல்லாமல் அவன் சோத்துக்கொள்ளி இல்லாமல் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வெளிநாட்டினரை ஏன் வந்து எடுக்கிறீங்க, எதற்காக அகதிகளை கொடுக்குறீங்க? இப்படி அகதிகளை கொடுத்து நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எப்படியாவது மீட்டெடுக்கணும் முயற்சி பண்ணாலும் அதற்கான வாய்ப்பு இல்லை, வழி இல்லை ராஜா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளில் தயவு செய்து நம்ம தான்ப்பா நம்மளை காப்பாற்றிக்கணும், ஒரு நாடு நம்மளை காப்பாற்றாது. ஆகவே தயவு செய்து canada விற்கு ஊர்ல இருந்து நான் வந்து வண்டி கட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவனெல்லாம் தயவு செய்து ஒரு முன்னெச்சரிக்கையோடு செயல்படுங்க. canada போன்ற canada விற்கு இன்றைய சூழ்நிலைகளை வராதிங்க. அங்கே வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு எச்சரிக்கையான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை வாய்ப்புகள் இல்லை. அதற்கப்புறம் அங்கே வந்து அதிகபட்சமாக ஒரு 8-9 மாதங்கள் குளிர் மாதங்கள் தான். குளிரில் வேலை கிடைக்காது. வெயிலில் வேலை கிடைச்சாலும் $5 $6 கூவி கூவி கூப்பிட்டுட்டு இருப்பான். தயவு செய்து canada விற்கு தற்போதைய சூழ்நிலைகளில் வராதிங்க, எச்சரிக்கிறேன். அதற்கப்புறம் நான் வந்து அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறவங்கள நான் என்ன பாஸ் பண்ண முடியும்? அதற்கப்புறம் நன்றி, வணக்கம் தான்.